வணக்கம். இப்போ நீங்கள் இந்த பார்க்குற ஒரு அருமையான லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போகிற ஒரு வழிங்க. என்ன டூரிஸ்ட் பிளேஸ்? பழவேற்காடுக்கு போகிற வழி. பழவேற்காடுக்கு போகிற வழியில் இது ஒரு ஸ்டேட் ஹைவே. இங்கே நீங்கள் பஸ் ரூட், எல்லா விதமான பஸ், பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு போய்கிட்டே இருக்குங்க. லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் மாறி மாறி பஸ்ஸு போய்கிட்டே இருக்கும். வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட். இதில் முக்கியமான விஷயம், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ஃப்ரீ, பட்டா ஃப்ரீ. இதை விட வேறு என்னங்க வேணும்? அதுவும் இல்லாமல் பாருங்களேன், நம்ம கடல் பார்க்குற மாதிரி இருக்குது. வீட்டு காலி இடம் ஒரு கடலை போல் விஸ்தாரமாக இருக்குது. இது என்ன காரணம் தெரியுமா? இது எல்லாமே வீட்டு மனைகள். இந்த வீட்டு மனைகள் ஆல்மோஸ்ட் நிறைய சோல்ட் அவுட், நிறைய வித்தாச்சு. இப்போவும் விற்றுக்கிட்டு தான் இருக்குது, போயிட்டு இருக்குது. வேறு வேறு லேஅவுட் அப்படியே உற்பத்தி பின்னாடி பின்னாடி வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு நகரம் உருவாக போகுதுன்னு அர்த்தம். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம பழவேற்காடுக்கு ஆறு வழி சாலை வரப்போகுது, ஜாப்பனீஸ் ஹவுஸ் வரப்போகுது, ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுதுங்க. கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், பழவேற்காடு மிகப்பெரிய லெவலில் வரப்போகுது.